ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாட்டுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய கிரைம்ஸ் வந்து ஒவ்வொரு நாள் நடந்துட்டே இருக்கு. இந்த கிரைம்ஸ் ஏன் நடக்குது, இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கிட்டயாச்சும் கேட்டோம் அப்படின்னா அவங்களுடைய பிரதான கருத்தா இருக்கிறது, இந்தியால இந்த கிரைம்ஸை தடுத்து நிறுத்துற மாதிரி கடுமையான சட்டங்கள் இல்ல ப்ரோ, அதனாலதான் இங்க கிரைம்ஸ் அதிகமா நடக்குது அப்படின்னு ஒரே வரியில முடிச்சுட்டு போயிருவாங்க. நிறைய பேருடைய கருத்தும் இதுதான் இருக்கு. ஆனா சவுதி அரேபியால இந்த மாதிரி கிரைம்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியா தான் இருக்கும். காரணம் அங்க இருக்கக்கூடிய கடுமையான சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்னென்ன மாதிரியான சட்டங்கள் அங்க இருக்கு, ரூல்ஸ் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பாதி பேருக்கு தெரியவே செய்யாது. சோ அப்படிப்பட்ட சவுதியில இருக்கக்கூடிய சில சட்டங்களை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நம்ம சேனல் புதுசா வந்திருக்க யாரா இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸ் கரெக்டா செட் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar.
சவுதியில திருட்டு வேலை பண்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தான் அவங்களுடைய ரைட் கை, அதாவது வலது கையை வெட்டி எடுத்துருவாங்க. திருட்டு பண்றதுன்னா அவங்க எதெல்லாம் மீன் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் ஒரு கடை வச்சிருக்காரு, அவருடைய கடையில சில பொருட்களை விற்கிறாரு அப்படின்னா அந்த கடையில பொருள் வாங்க வர்றவங்க கிட்ட 2 ரூபா சேஞ்ச் கொடுக்கறதுக்கு பதிலாக 1 ரூபா சேஞ்ச் கொடுத்துட்டு மீதி 1 ரூபா அவரே வச்சுக்கிட்டாரு அப்படின்னா அதை கூட சவுதியில திருட்டு அப்படின்னு சொல்லி தான் மென்ஷன் பண்றாங்க. இந்த மாதிரி திருட்டு பண்றவங்களுக்கும் அந்த ரைட் ஹேண்டை வெட்டி எடுத்துருவாங்க. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் பினான்சியலா சில விஷயங்களை திருட்டுத்தனமா பண்றாங்க அப்படின்னா அதை கூட திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ பிட் பாக்கெட் அடிக்கிறது மட்டும் திருட்டு கிடையாது, இந்த மாதிரி பினான்சியலா சில திருட்டு வேலைகள் பண்றதையும் அவங்க திருட்டு அப்படின்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி திருட்டு வேலை பாக்குறவங்க எல்லாரையுமே ஜட்ஜு கிட்ட கூட்டிட்டு போய் அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தண்டனைகள் இமிடியேட்டா வந்து அவங்களுக்கு நிறைவேற்றப்படும். ஸோ நம்ம நாட்டுல மாதிரி விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் வாய்தாக்கு மேல வாய்தா வாங்கி நாளை தள்ளி போட்டுலாம் அவங்க வந்து தண்டனை கொடுக்க மாட்டாங்க. இமிடியேட்டா ஜட்ஜு கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. ஜட்ஜு பனிஷ்மெண்ட் சொல்லி எழுதிடுவாரு. நெக்ஸ்ட் இமிடியேட்டா அவருடைய பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். அவருடைய ரைட் ஹேண்டை வெட்டி எடுத்துருவாங்க. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனுஷன் திருடுறான் அப்படின்னா அவனோட ரைட் கையை வெட்டி எடுத்துருவாங்க. ஆனா கொள்ளையடிக்கிறான் ஒருத்தன் அப்படின்னா சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கொள்ளையடிச்ச நபருடைய 2 கை 2 கால் இது ரெண்டுத்தையுமே வெட்டி எடுத்துருவாங்க. என்னப்பா திருடுறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கு என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நபருடைய பர்ஸை வந்து ஒருத்தர் வந்து பிட் பாக்கெட் அடிக்கிறார் அப்படின்னா அது திருடுறதுக்கு சமமானது. ஒரு சேஞ்சை ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னா அதுவும் திருட்டுக்கு சமமானது அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப கொள்ளையடிக்கிறதுனா என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒரு பொருளை வந்து திருடிட்டு வராரு அப்படின்னா அது பிளான் பண்ணி தான் அவர் வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை எடுத்துட்டு வருவார் இல்லையா? சோ அதை வந்து இவங்க கொள்ளையடிக்கிறதா பாக்குறாங்க. இது இந்த வீட்டுக்குள்ள போய் திருடுறதா இருக்கட்டும், பேங்கை கொள்ளையடிக்கிறதா இருக்கட்டும், ஒருத்தருடைய பைக்கை வந்து பிளான் பண்ணி திருடிட்டு போடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் இவங்க கொள்ளையடிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமா பாக்குறாங்க. சோ அப்படி பண்றவங்க எல்லாருக்குமே அவங்களோட 2 கை 2 கால் இது நாலுத்தையுமே வெட்டி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி தப்பு பண்றவங்களை உடனடியாக ஜட்ஜு கிட்ட கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணி இமிடியேட்டா அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் அப்படிங்கறது வந்து எழுதிருவாங்க. பனிஷ்மெண்ட் எழுதின அடுத்த செகண்டே இவருடைய பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது உடனே வந்து நிறைவேற்றப்படும். அவருடைய ரெண்டு கை ரெண்டு காலை வெட்டி எடுத்துருவாங்க. இந்த மாதிரி ரூல்ஸ் சவுதியில இருக்கும்போது நீங்களே கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னொருத்தரோட பைக்கை திருடுறதுக்கு என்ன, அடுத்தவங்களோட மொபைலை கூட கேட்காம எடுக்கிறதுக்கு கண்டிப்பா 1000 தடவை யோசிக்க தான் செய்வாங்க. ஸோ கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு திருடுறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் எண்ணம் வரவே செய்யாது. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் தகாத உறவுகள் வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு பயங்கரமான தண்டனைகள் உடனே நிறைவேற்றப்படும். அதாவது சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து, அதுவும் கல்யாணமான ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவருக்கு துரோகம் பண்ணி கல்யாணம் ஆகாத இன்னொரு ஆண் கூட தகாத உறவு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் என்ன அப்படின்னா, முதல்ல அந்த கல்யாணம் ஆகாத ஆணுக்கு 100 சவுக்கடிகள் அந்த அரசாங்கத்தால கொடுக்கப்படும். ஸோ 100 சவுக்கடிகள்ங்கிறது நம்ம நாட்டில் கொடுக்குற மாதிரி எம்ஜிஆர் படத்தில் வர்ற மாதிரி சும்மா அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப பயங்கரமான சவுக்கடிகள் இருக்கும். அது 100 சவுக்கடிகள் வாழ்க்கையில அவங்க மறக்க முடியாத அளவுக்கு அந்த கல்யாணம் ஆகாத ஆணுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி கல்யாணமான பெண் இருக்காங்களா, ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ கல்யாணமான பெண்ணுக்கு வந்து கொடுக்கப்படக்கூடிய கொடூரமான தண்டனை கண்டிப்பா நீங்க வந்து கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு தண்டனை. அது என்ன அப்படின்னா, கல்லாலே அந்த பெண்ணை வந்து அடிச்சு கொல்லுவாங்க. இந்த இடத்துல ஆண் கல்யாணமாக இருந்தாலும் சரி அவங்களுக்கும் இதே தண்டனை தான். தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணி ஒரு கல்யாணமாகாத பெண் கூட உறவு வச்சிருக்காங்கன்னா அந்த ஆணுக்கும் கல்லால அடிச்சு கொல்லக்கூடிய அந்த ஒரு தண்டனையை வந்து கொடுப்பாங்க. அதுவும் இமிடியேட்டா கோர்ட்ல வந்து நிரூபிக்கப்பட்டு தண்டனை நிரூபிக்கப்பட்டு இந்த தண்டனை அப்படிங்கிறது இமிடியேட்டா நிறைவேற்றப்படும். சவுதி நாட்டுடைய அரசாங்கத்தை பத்தியும் அந்த நாட்டுடைய அரச குடும்பத்தை சார்ந்தவங்களை பத்தியும் தவறா அந்த நாட்டு மக்களே பேசுறாங்கன்னாலும் சரி, நாட்டுப்பற்று அப்படிங்கிறது கொஞ்சம் கூட அந்த நாட்டு மக்களுக்கு இல்ல, யாராச்சும் ஒரு நபருக்கு இல்ல அப்படின்னா அவங்களுக்கு சிவியரான பனிஷ்மெண்ட் சவுதி அரேபியால கொடுப்பாங்க. அதுல குறிப்பா கொடுக்கக்கூடிய தண்டனை என்னன்னா, அவங்களுடைய தலைகளை வந்து துண்டா வந்து வெட்டிடுவாங்க. நம்ம நாட்டுல தூக்கு தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவங்களோட தலையை நடு ரோட்ல வச்சு வெட்டி எடுத்துருவாங்க. ஸோ இப்படி கொடுக்கக்கூடிய தண்டனைகள்னாலே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பா தேசப்பற்று அப்படிங்கிறது இருக்கணும், நாட்டு மேல கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு பற்று இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஒரு தண்டனையை அவங்க வந்து அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தேசப்பற்று இல்லாம எந்த ஒரு சாதாரண மக்கள் இருந்தாலும் சரி, அதே நேரத்துல இந்த மீடியால இருக்கிறாங்களா அவங்க கூட சவுதி அரசாங்கத்தை பத்தியும் சவுதி அரசர் குடும்பத்தை சார்ந்தவங்களை பத்தியும் எந்த ஒரு தவறான வார்த்தைகளும் எந்த ஒரு இதுவும் பேசக்கூடாது. அவங்க கூட தேசப்பற்றோட தான் இருக்கணும். ஸோ அவங்களும் தப்பு பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் இதே மாதிரியான தண்டனைகள் தான் கொடுக்கப்படும், மீடியாவை சார்ந்தவங்களா இருந்தாலும். சவுதி அப்படிங்கிற நாடு ஒரு இஸ்லாமிய நாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மள பல பேருக்கு கண்டிப்பா தெரியும். அப்படிப்பட்ட இஸ்லாமியத்துல முக்கியமா சொல்லப்படக்கூடிய ஒரு தவறான செயல் என்னன்னா, ஓரின சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப தவறான ஒன்னா பாக்குறாங்க. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்ல, சவுதியிலையும் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பாக்குறாங்க. இந்த மாதிரி ஓரின சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய ரெண்டு ஆணா இருந்தாலும் சரி, ரெண்டு பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேத்துக்குமே அவங்க ரெண்டு பேருமே ஜட்ஜு முன்னாடி நிப்பாட்டி இவங்க இந்த மாதிரி ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டாங்களா அப்படிங்கிறத வந்து விசாரணை பண்ணுவாங்க. அந்த விசாரணைகள் அவங்களோட தவறுகள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு 450 சவுக்கடிகள் வந்து கொடுக்கப்படும், தண்டனையும் அதுவாக தான் இருக்கும். ஸோ இந்த தண்டனை அப்படிங்கிறது ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டவங்களுக்கு மட்டும் கிடையாது. இந்த ஓரின சேர்க்கை சம்பந்தமா இந்த சோசியல் மீடியா, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாம் பேச்சுவார்த்தைகள் மூலமா அவங்க பேசிட்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரி விஷயங்களை பேசியிருந்தாங்கன்னா அதுக்கும் இந்த மாதிரி தண்டனைகள் தான் 450 சவுக்கடிகள் இமிடியேட்டா கொடுக்கப்படும். இந்த மாதிரி ஓரின சேர்க்கையில் ஈடுபடக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த மாதிரி ஓரின சேர்க்கை செயலில் ஈடுபட்டா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை அப்படிங்கிறது கிடையாது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மாதிரி சோசியல் மீடியால கூட இது சம்பந்தமான உரையாடல்கள் அவங்க ஈடுபட்டிருந்தாலும் கூட அதை கூட அரசாங்கம் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இந்த 450 சவுக்கடிகள் அப்படிங்கிற இந்த தண்டனை வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கறதான் உண்மையான விஷயம். சவுதி ஒரு இஸ்லாமிய நாடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இஸ்லாமிய மதத்தை அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய சவுதியில இஸ்லாத்தை பத்தியும் அவங்களோட மத வழிபாட்டு முறையை பத்தியும் தவறான விஷயங்களை யாராச்சும் வந்து சோசியல் மீடியாலயோ அதை பத்தி தப்பா பேசுறாங்க, விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அவருக்கு 1000 சவுக்கடிகள் கொடுக்கப்படும். பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி. இது வந்து பொது வழியில அவங்க பேசினாலும் சரி, சோசியல் மீடியால வந்து இது சம்பந்தமா ஷேர் பண்ணி விமர்சனம் பண்ணி பேசினாலும் சரி, கண்டிப்பா இந்த 1000 சவுக்கடிகள் அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டா கொடுக்கப்படும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அடுத்து சவுதி அரேபியால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கட்டுப்பாடு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஒரு விஷயத்தை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும், ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செக்ஸ் சம்பந்தமான சில விவாதங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பொது வெளியில பேசவும் கூடாது. பொது வெளி மட்டும் கிடையாது, ஒரு சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இல்லாட்டி மீடியா சம்பந்தமான ஏதாச்சும் டெலிவிஷன்ல இன்டர்வியூ கொடுக்கக்கூடிய இதுவா இருக்கட்டும், அது எந்த ஒரு இடத்துலயுமே இந்த செக்ஸ் சம்பந்தமா வெளிப்படையா வந்து அவங்க பேசவே கூடாது. ஸோ அது சவுதியை பொறுத்த வரைக்கும் மட்டும் இல்ல, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு விஷயமா வந்து சவுதி கவர்மெண்ட் வந்து பாக்குறாங்க. யாருக்கிட்ட பேசினாலும் அந்த செக்ஸ் சம்பந்தமா பேசவே கூடாது. எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு சோசியல் மீடியால போயிட்டு ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றது எப்படி, ஒரு பையனை கரெக்ட் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோ பையனோ மாத்தி மாத்தி வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி இருந்தா பிடிக்கும், ஆண்களுக்கு இந்த மாதிரி இருந்தா பிடிக்கும் அப்படிலாம் செக்ஸுவலா சில டாக்ஸை வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயங்கரமான தண்டனை கொடுப்பாங்க. அவங்களை கோர்ட்ல நிப்பாட்டி, ஜட்ஜு முன்னாடி நிப்பாட்டி, ஜட்ஜு விசாரணை பண்ணி இவங்க இந்த மாதிரி தவறு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற கேட்பாரு. ஸோ அது வந்து ப்ரூஃப் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை தான் உடனடியாக அவங்களுக்கு 1000 சவுக்கடி அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஸோ செக்ஸ் சம்பந்தமா பொது வெளியிலையும் சரி சோசியல் மீடியாலையும் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சவுதியில ஸ்ட்ரிக்டா வந்து பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அங்க இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, சோசியல் மீடியாலையும் பேசக்கூடாது. கடைசியா சவுதியில கற்பழிப்பு சம்பந்தமான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டா அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல முறைப்படி அவங்கள வந்து விசாரணை பண்ணுவாங்க. எதுக்குடா இந்த முறைப்படி விசாரணை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பெண் மீது தவறு இருக்குதா ஆண் மீது தவறு இருக்குதா அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ ஆண் மீது தவறு இருந்தா அதுக்கேற்ற மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்படும். பெண்ணும் அதற்கு வந்து ஒரு காரணமா சின்ன ஒரு காரணமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல தண்டனை கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த ஆணுக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப சவுதியில ஒரு ரீசனா நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண் வந்து ஒரு 16 வயசு ஒரு பொண்ணு வந்து கார்ல வந்து ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு ஆணு கூட வந்து போயிருக்காங்க. அப்படி போகும்போது அந்த பெண்ணை வந்து ஒரு கேங் வந்து ரேப் பண்ணியிருக்காங்க, அந்த சவுதியில இருந்த ஒரு இளைஞர்கள் தான். ஸோ அந்த ரேப் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து கோர்ட்ல போயிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஸோ இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முறையிடும் போது முதல்ல கோர்ட்ல விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது இந்த பெண் வந்து எதுக்கு ஒரு கல்யாணம் ஆகாத ஆண் கூட அந்த சமயத்துல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு முறைப்படி அவங்க கிட்ட இந்த பதிலும் இல்லை அப்படிங்கறதுனால முதல்ல அந்த பெண்ணுக்கு வந்து 100 சவுக்கடிகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு கேள்வி வரலாம், கற்பழிச்ச அந்த ஆண்களுக்கு தானே தண்டனை கொடுக்கணும், எதுக்கு இந்த பெண்ணுக்கு இந்த சவுக்கடி கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த பெண் எதுக்கு அந்த சமயத்துல ஒரு கல்யாணமாகாத ஆண் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது அந்த விசாரணையோட முடிவுல என்ன தெரிஞ்சுச்சு அப்படின்னா, இந்த 16 வயசு பொண்ணும் அந்த கார்ல கூட இருந்த இன்னொரு ஆணும் தவறான உறவுல ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்த ஒரு 4 பேரை கொண்ட 5 பேரை கொண்ட ஒரு கும்பல் தான் இந்த பொண்ணு இந்த மாதிரி ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு ஒரு தவறான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அந்த பொண்ணுக்கு முதல்ல வந்து அந்த சவுக்கடிகள் அப்படிங்கறத கொடுத்து தண்டனை நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கற்பழிச்ச அந்த ஆண்களை நடுரோட்ல வச்சு தலையை வெட்டி துண்டிச்சுட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு விதமான தண்டனையை கடைபிடிப்பாங்க. ஒன்று கல்லுல அடிச்சு கொல்லுவாங்க, இன்னொன்று அந்த தலையை வெட்டி அந்த தலையை அவங்க உடம்போட வச்சு தச்சு முடிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமான தண்டனைகள் இந்த கற்பழிப்பு சார்ந்த தண்டனைகள் சவுதியில கொடுக்கப்படுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல சவுதியில இருக்கக்கூடிய சில சட்டங்களையும் ரூல்ஸையும் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நான் ரொம்ப நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவா இருக்கும். மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே மேல ஐகார்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.